Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் சாரீங்க. மீனா ஒர்க் கூட கொண்டு வந்திருக்கோம். சாம்பிளுக்கு ஒரு அஞ்சாறு சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதி சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா, இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு மற்ற சாரியோட ஓப்பன் பிக் அனுப்புவோம். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சா வீடியோ பத்தாதுங்க, அதனால தான் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிரே கலரு, சாஃப்ட் சில்க்லேயே மீனா work. Saree full and full உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க்கு வந்துருங்க, புட்டா ஜரிகை. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் டிசைன் போட்டு கோல்டு வித் சில்வரில் ஒன் பை ஒன் வந்துடும். Saree full and full உங்களுக்கு வந்துடும். சாஃப்ட் சில்க்லேயே பார்த்திங்கன்னா பத்து புட்டாஸ் இருக்கும், அந்த டைப் இல்லை இது. Saree full and full வந்துடும் உங்களுக்கு இந்த டிசைன். முந்தி பார்த்திங்கன்னா ஒரு ஜரிகை ஒர்க்கோடைய டபுள் டிசைன் பார்டரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ப்ளவுஸு இந்த கலரில் வந்துருங்க. Saree full and full இந்த மாதிரி வந்துடும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது பார்ட்ரு இருக்காது, பார்டர்லெஸ் saree. உங்களுக்கு வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிக்கிற சாரீஸில் எந்த saree வேணும்னாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டுட்ருவோம். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலர். இது ஒரு டிசைன் வரும். Saree full and full பார்த்திங்கன்னா கோல்டு வித்து இந்த சில்வர் ஜரிகை ஒர்க்கு வந்துடும். Borderless saree, soft silk saree நல்லா சூப்பராகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். முந்தி ஒரு டார்க் பிங்க் கலரில் டபுள் டிசைன் பார்ட்ரு வந்து ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full இந்த ஜரிகை ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். Saree நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு double shading colour, green with double shading colour. இதுவுமே மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு saree full and full design வந்துடும். இந்த மாங்காய் டிசைன் கோல்டு வித் சில்வர் ஜரிகை work saree full and full வந்துருங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். பார்டர்லெஸ் saree. முந்தி ஒரு டா நல்ல ஒரு பிங்க் கலரில் டபுள் டிசைன் பார்டரோட பார்டர் ஜரிகை ஒர்க்கோடய வந்துடும். பார்டர் முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது ஒரு சுத்து. Saree full and full design வந்துடும்.
நல்லா சாஃப்டாகவே இருக்கும். தாராளமாக இது எல்லாருமே வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கும். வெறும் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. Saree full and full ஜரிகை ஒர்க் வருது. இந்த புட்டா ஜரிகை ஃபுல் அண்ட் ஃபுல் வருது. ஜஸ்ட் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வாடாமல்லி கலர். கலர் காம்பினேஷனும் டிசைனுமே சூப்பராக இருக்கும். Saree full and full மாங்காய் ஒர்க்கு, சில்வர் ப்ளஸ் கோல்டு ஜரிகை, பார்டர்லெஸ்ஸு. முந்தி பார்த்திங்கன்னா ஒரு சாண்டல் கலரில் டபுள் டிசைன் பார்ட்ரு, ஜரிகை ஒர்க்கே வரும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full design work வந்துடும். வீடியோவில் காட்டுற சாரீஸ் வேணும்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். மீதி சாரீஸ் ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி விடுறோம். இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். அவைலபிள் சாரீஸ்து அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம், டீட்டெயிலோடய அனுப்புவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் டபுள் ஷேடிங் கொடுக்கும். வீடியோவில் பார்க்கறதுக்கு ஒரு சில கலர்ஸ் கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும். பட் நேரில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் colour. Saree full and full gold with silver ஜரிகை மாங்காய் ஒர்க்கோட வந்துடும். இது பார்டர்லெஸ் தான். முந்தி பார்த்திங்கன்னா ரெக்ஸோனா க்ரீனில் டபுள் டிசைன் பார்ட்ரு, ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு வந்துடும். Soft silk saree, Meena work saree, body full and full உங்களுக்கு அந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். ஜஸ்ட்டு ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். மீதி சாரீஸோட ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். இது மாம்பழ கலர்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே சாஃப்ட் சில்க் saree தான், வைர ஊசி டைப்பு. இதனுடைய ரேட்டுமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஏன்னா ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக ஜஸ்ட்டு ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். Saree full and full பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகையிலே இந்த வைர ஊசி டைப் உங்களுக்கு வந்துடும். பார்டருமே ஒரு கான்ட்ராஸ்டில் ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் ஜரிகை ஒர்க்கு, டபுள் டிசைன் பார்டர் வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த வைர ஊசி டைப்பு வந்துடும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த விலைக்கு கொடுக்குறோம். ஜஸ்ட்டு ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுட்டு தாங்க இருக்கோம். தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு saree வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆனந்தா கலர்லேயே வைர ஊசி டைப் saree நல்லா சூப்பர் டிசைனில் கொண்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். Saree full and full வைர ஊசி டைப்பு, கோல்டு ஜரிகையிலே பார்டர் கான்ட்ராஸ்டில் கோல்டு ஜரிகை இந்த மாதிரி வந்துருங்க. முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் கோல்டு ஜரிகை ஒர்க்கு, டபுள் டிசைன் பார்டரு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து, saree full and full design வந்துடும். ஜஸ்ட் ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ஸ்டாக் கிளியரிங்காக இந்த ரேட்டு. மறுபடியும் இந்த ரேட்டு கிடைக்காது. மறுபடியும் வந்துச்சுன்னா ரேட்டு ஜாஸ்தி வரும். அதனால் இப்போ வேணுன்றவங்க டப்பு டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு ரிச் லுக்கில் கொடுக்கும். முந்தியுமே நல்ல ஒரு ரிச் டிசைனில் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. Saree full and full வைர ஊசி டைப்பு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒர்க்லேயே கான்ட்ராஸ்ட்டு. முந்தி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு ஜரிகை work, double design border, blouse contrast. இது உள் சுத்து, saree full and full இந்த டைப் வந்துடும். வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஸ்டாக் கிளியரிங்காக கொடுக்குறோம். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இது பாசி பச்சை கலர், இது பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் டிசைனில் வரும். சாஃப்ட் சில்க்லேயே ஆல் ஆல் செல்ஃப் டிசைன் வரும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். முந்தி பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். முந்தியுமே நாவப்பழ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work, double border design, blouse contrast, கான்ட்ராஸ்ட்லேயே jacquard blouse, design ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு எழுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது உள் சுற்று saree full and full body full இந்த டிசைன் வந்துடும் கோல்டு ஜரிகை ஒர்க்கில். இந்த சாரீ ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு. இன்னும் ரேட்டு ஜாஸ்தியாக வரும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் soft silk saree. இது வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. இந்த ஒரு டிசைன் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஸ்டாக் கிளியரிங்காகவே ஜஸ்ட்டு ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுக்கு கொடுக்குறோம். நாப்பழ colour saree, body full and full பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு டிசைன் வித்து ஜரிகை ஒர்க்கு, மயில் டிசைன், ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்ட்ரு ஒரு இன்ச் பார்டரில் குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். Pure soft silk saree, water wash பண்ணக்கூடாது. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் கான்ட்ராஸ்ட்டு ஜரிகை ஒர்க்கு, முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட். இது உள் சுத்து saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஜரிகை ஒர்க்கு வந்துடும். Pure soft silk saree, water wash பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு ட்ரை வாஷ் தான் பண்ணணும். வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.